கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மார்க்கு பதினொன்று இருபத்தி ஐந்து இப்படி சொல்லுகிறது, நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவர் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். இந்த வசனத்தில் வரக்கூடிய ஒரு பதம் சொல்லப்பட்டிருக்கிறது, மன்னியுங்கள். இன்னைக்கு மன்னிக்கின்ற சுபாவம் நிறைய பேருக்கு இல்லை. வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள், ஒருவர் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்கும் ஆனால். இன்னைக்கு நிறைய நேரங்களில் அவன் செய்கிற செயலுக்கெல்லாம் அவன்கிட்ட பேசவே முடியாது, அவன் படுற எரிச்சலுக்கெல்லாம் அவன்கிட்ட பேசவே முடியாது, அவன் பேசுகிற வார்த்தைக்கெல்லாம் அவன்கிட்ட பேசவே முடியாது அப்படின்னு ஒவ்வொருத்தரை குறித்தும் ஒவ்வொரு வகையான காரியங்களை சொல்லிக்கொண்டு அவர்களிடத்தில் இருக்கிற உறவுகளை குறைத்து கொள்கிற மக்களும் மன்னியாமல் இருக்கிற மக்களும் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நாம மன்னிப்பதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். மன்னித்தால்தான் நமக்கும் மன்னிப்பு உண்டு என்று வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து நமக்கு இதுல மாதிரியாகவும் இருக்கிறார். அவர் மன்னித்தபடியினால் அதே மன்னிப்பை நாமும் கொடுக்கின்ற மக்களாக நாம் காணப்பட வேண்டும். என கண்பானவர்களே, இந்த வசனம் சொல்லக்கூடிய ஒரு காரியங்களை பாருங்கள். நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஜெபம் என்பது ஆண்டவரிடத்திலிருந்து எதையாவது ஒன்றை பறித்து கொள்வது என்கிற எண்ணங்கள் மக்களுக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறது. ஜெபம் என்பது பறித்து கொள்ளுதல் அல்ல, உங்களை நீங்கள் சரி பண்ணி கொள்ளுதல். உங்களுக்கும் வேறு எதுவாவது ஒருத்தருக்காவது நீங்கள் குறைபாடு இருந்துச்சுன்னா இதெல்லாம் நீங்கள் மனக்கண்களுக்கு கொண்டு வந்து நீங்கள் உங்களுடைய மன்னிப்பை செயல்படுத்துவதற்கு ஏற்ற ஒரு இடமாகத்தான் ஜெப நேரம் நமக்கு இருக்கின்றது. இன்னைக்கு ஜெபத்தை தேவன் விரும்பக்கூடிய முறைகளிலே நாம் பண்ணுகின்ற மக்களாய் நாம் காணப்படுவோமே என்றால் நிச்சயமாக அதைவிட ஒரு ஆசீர்வாதமான காரியம் வேற ஒண்ணுமே இல்லை. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, மன்னிப்பதற்காகவே எங்களை அழைத்திருக்கிறீர். நாங்கள் ஜெபிக்கும் பொழுது வாய்களையே பேசுகிறோம், நிறைய வாக்குத்தத்தங்களை சொல்லி பேசுகிறோம். ஆனால் நாங்கள் மன்னிக்க நாங்கள் மறந்து விடுகிறோமே. அந்த மன்னிப்பின் சிந்தையோடு செயல்படுகின்ற பலனை எங்களுக்கு தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.